அனைவருக்கும் வணக்கம். ரோமமுனிவர் அருளி செய்த சோதி விளக்கம் என்கிற ஞான நூல் தொகுப்பை நாம் வாசித்துக் கொண்டிருக்கிறோம். மனிதர்களுக்கு வாய்ப்புகள் குருமார்களால் கொடுக்கப்படுகின்றன. அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி இப்பிறவியிலேயே முத்தி மோட்சத்திற்கான பணியை தொடங்குபவர்கள் நிச்சயம் வெற்றி காண்கிறார்கள். சோம்பல் கொண்டு அசரத்தையாக கிடைத்த வாய்ப்பையும் நழுவ விட்டு விட்டவர்கள் மறுபடியும் மறுபடியும் பிறப்பு இறப்பு என்கிற இந்த சுழலிலே சிக்கிக் கொண்டு விடுகிறார்கள். எனவே குருமார்கள் சொல்லிக் கொடுத்த நற்கருத்துக்களை விட்டுவிடாமல் அதை பற்றி பிடித்து பயணிக்க வேண்டும் என்பது ரோமரிஷியின் கூற்றாக இருக்கிறது. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். விளம்பும் மொழி நன்றாச்சு மைந்தா கேளு, வேண்டி உனை சொல்லுகிறேன் என் கால் ரெண்டும் உளம் புகுந்து உளம்பினேன் என் கால் கொண்டு உன்னைப்பார் என்னைப்பார் என்றேன் உன்னை புலம்பினேன் மனக்குழப்பம் வேண்டாம் கேளு, குறியறியச் சொன்னதை நீ குணமாய் கேளு, அழிம்புகளை பேசாதே அங்கை கொண்டு ஐயனே உய்யும் வகை அறிந்து கொள்ளு. மகனே, ஞானத்தை அடைவதற்கான கருப்பொருளை உனக்கு எந்த விதமான ஒளிப்பும் மறைப்பும் இல்லாமல் நான் சொல்லி வருகிறேன். ஜீவசக்தியாகி வாயுவாகி அன்னை பராசக்தி உனக்குள்ளே இருந்து உன்னை வழிநடத்துகிறாள். உன் மனதை நீ சரியாக சுழுமுனை மையத்திலே ஒடுக்கம் செய்து கொண்டு விட்டால் மனமே சத்குருவாக மாறியமைந்து உனக்கு நல்ல ஞான கருத்துக்களை சொல்லிக் கொடுக்கும், முத்தி மோட்சத்திற்கான வழிகாட்டும், கதவுகளை திறந்து வைக்கும் என்றெல்லாம் நாங்கள் சொல்லி வருகிறோம். ஆனால் மனக்குழப்பம் கொண்டவனாக தேவையற்ற வார்த்தைகளை பேசி நீயும் குழம்பி மற்றவர்களையும் குழப்பிக் கொண்டிருக்கிறாய். அழிம்புகளை பேசிக் கொண்டிருக்கிறாய். வீண் வாதப்பிரதிவாதங்களை செய்து கொண்டிருக்கிறாய். கிடைத்திருக்கக்கூடிய இந்த மானுட வாழ்க்கையிலே சொற்ப நாட்களே இன்னமும் மீதம் இருக்கின்றன. வாழ்க்கையிலே பெரும்பகுதியை நாம் வியர்த்தமாக கழித்தாகிவிட்டது. கிடைத்திருக்கக்கூடிய இந்த சொற்ப காலத்தையாவது சரியாக பயன்படுத்தி ஞான தேடலிலே உன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு முத்தி மோட்சத்திற்காக பயணப்படுவாய் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். ஆனாலும் கூட என் பேச்சை கேட்டு சரியான பாதைக்கு நீ இன்னமும் திரும்பவில்லை. அது எனக்கு ஆழ்ந்த வருத்தத்தை கொடுக்கிறது என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். விளம்பு மொழி நன்றாச்சு, நான் சொன்னதெல்லாம் நல்லவற்றைத்தான் உனக்கு சொன்னேன். என் கால் ரெண்டும் உனக்குள்ளே இறக்கினேன். ரோமரிஷியின் கால்களை உனக்குள்ளே இறக்கினேன் என்று சொல்லுகிறாரா? அது என்ன கணக்கு? sidhavithya உபதேசத்தை காட்டிக் கொடுக்கும் போது இரண்டு காதுகளிலும் உபதேசத்தை காட்டிக் கொடுப்பார்கள். ஒரு காதிலே உபதேசத்தை காட்டிக் கொடுத்து அதிலே சரியாக கிரகிக்காவிட்டால் அடுத்த காதிலே உபதேசத்தை காட்டிக் கொடுப்பார்கள்.
கால் என்று சொன்னால் மூச்சுக்காற்று செல்லக்கூடிய பாதை. சந்திரகலை சூரியகலை என்பது மூச்சுக்காற்றையே குறிக்கிறது. ஜீவசக்தியாய வாயு இதன் வழி பயணிக்கிறது. வெளியிலே சென்று உலகோடு சம்பந்தப்படுத்துகிறது. பிறகு உள்ளே சென்று சிறிது நுழைகிறது, முக்கால் பகுதி மறைந்து விடுகிறது. 12 அங்குலம் சுவாசத்திலே 8 அங்குலம் நாசமாகி 4 அங்குலங்கள் மாத்திரமே மீண்டு வருகின்றது என்றெல்லாம் சித்தர்கள் சொல்லுகிறார்கள். என் கால் கொண்டு உன் காலை திடப்படுத்த பார்த்திருக்கிறேன். என்னுடைய மூச்சுக்காற்றை கொடுத்து உன்னுடைய மூச்சுக்காற்றை உயர்த்துவதற்கான வழியை சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். இது உண்மையிலேயே sidhavithya உபதேசத்திலே நாம் காட்டிக் கொடுக்கக்கூடிய தத்துவத்தையே குறிப்பிடுகிறது. உன்னை பார், என்னை பார் என்றேன். உன்னை பார், உனக்குள்ளே உன்னை பார். அது எப்படி பார்க்க வேண்டும் என்று தெரிந்து கொள்வதற்கு நீ என்னை பார் என்று ரோமரிஷி சொல்லுகிறார். எத்தனை அழகாக சொல்லி இருக்கிறார் பாருங்கள். உனக்குள்ளே நீ உன்னை பார்ப்பதற்கு நான் எப்படி அமர்ந்திருக்கிறேன், எப்படி பயிற்சி செய்கிறேன், இதை காட்டிக் கொடுக்கிறேன், இதை பார்த்து என்னைப் போலவே நீயும் இருந்து பயிற்சி செய்து உன்னை உயர்த்திக்கொள் என்று சொல்லுகிறார். குறி அறிய சொன்னதை நீ குணமாக கேளு. குறிப்பாக நான் சொல்ல வந்த விடயத்தை சரியாக கவனமாக கேட்டுக்கொள். நுனிப்புல் மேயாதே, அழிவுகளை பேசி தெரியாதே. சொன்ன கருத்துக்களை தெளிவாக உள்வாங்கி புரிந்து கொள்ள முயற்சி செய். அரைகுறை ஞானம் எப்போதும் ஆபத்திலே கொண்டு போய் விட்டுவிடும். நீ உய்யும் வகையை உனக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். எனவே என் மகனே, கவனமாக நான் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொண்டு அதன்படி நீ பயிற்சி செய்து உன்னை உயர்த்தி கொள்ளப்பார் என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். அறிந்து கொள்ளச் சொன்னேன் பார் அப்பால் உன்னை அங்கையால் எடுத்தணைத்துக் கொள்வேன் ஐயா. அறிந்து கொள்ளச் சொன்னேன் நான் உனக்கு புத்தி அறியாட்டால் நான் ஏது சொல்வேன் உன்னை. அறிந்து கொள்ளச் சொன்னாய் நீ உன் கால் ரெண்டும் ஆடிடுவாய் ஈரேழும் ஓடிப்பாயும். தெரிந்து நீ இப்படியும் சொன்னாய் பாவி, திருடி வெகு வம்பியடி நீதான் கேளே. சித்தர் பெருமக்கள் தங்களுடைய சீடர்கள் சரியான பாதையிலே பயணிக்காத போது ஆழ்ந்த வருத்தத்திற்கு ஆளாகிறார்கள். இதை அனைத்து சித்தர்களுடைய பாடல்களிலும் நம்மால் தெளிவாக பார்க்க முடிகிறது. ரோமரிஷியும் தன்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை இங்கே பதிவு செய்கிறாய். அறிந்து கொள்ளச் சொன்னேன், அதற்கு பிறகு சரியாக நீ நடந்து கொண்டு விட்டால் உன்னை அரவணைக்க நான் வருவேன் என்று குறிப்பிடுகிறார். அப்படியும் என் சொல் பேச்சை நீ கேட்காமல் போய்விட்டால் நான் என்னதான் சொல்ல முடியும்? எவ்வளவோ உனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டேன், நல்ல விடயங்களை சொல்லிக் கொடுத்து விட்டேன். எதையுமே நீ சரியாக உன் புத்தியிலே போட்டுக் கொள்ளவில்லை. அறிந்து கொள்ளச் சொன்னேன், எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தேன். ஈரேழு 14 உலகங்களிலும் கிடைக்காத நற்பேறு பூமி என்கிற இந்த உலகத்திலே 7 பிறவிகளுக்குள்ளாக உனக்கு கிடைத்துவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. எல்லாவற்றையும் சொல்லிக் கொடுத்தும் கூட பாவி என்று சொல்லும்படியாகத்தான் நீ நடந்து கொண்டிருக்கிறாய்.
வெகு வம்பு பேசிக் கொண்டிருக்கிறாய். உண்மையை புறந்தள்ளி விட்டாய். உருப்படியான பாதையிலே பயணிக்கக்கூடிய நிலையை மறந்து விட்டாய். உன்னை என்னவென்று சொல்லுவது? உனக்கு தெரியும்படியாக பலவிதமாக நான் புத்திமதிகளை சொல்லிவிட்டேன். நீ அறிந்து கொள்ளாமல் போய்விட்டால் இதற்கு நான் எந்த வகையிலும் பொறுப்பாளியாக முடியாது என்று ரோமரிஷி வேதனையை வெளிப்படுத்துகிறார். ரோமரிஷி மட்டுமல்ல, அனைத்து குருமார்களுமே இப்படிப்பட்ட வேதனையைத்தான் சந்தித்திருக்கிறார்கள். எத்தனையோ நற்கருத்துக்களை சொல்லியிருந்தும் கூட இந்த பாழாய் போன சீடர்கள் அவற்றை ஏற்பதில்லை என்று தங்களுடைய வருத்தத்தை பதிவு செய்கிறார்கள். குருமார்களின் வார்த்தையை கேட்டவர்களை அவர்கள் விட்டுவிடுவதில்லை, அருகிலே வந்து அரவணைத்துக் கொள்வார்கள் என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். சித்தர்களின் அரவணைப்பு ஆளாக வேண்டுமா அல்லது அவர்கள் புறந்தள்ளி போய்விடக்கூடிய நிலைக்கு ஆளாக வேண்டுமா என்பதை நம்முடைய செயல்பாடுகள் தான் தீர்மானிக்கும். நீதானே எடுத்து உருவாய் ஆக்கிக் கொண்டு நிசத்தை விட்டு பொய்மாயை அதனால் என்னை நீதானே பார் எனவே கட்டாய் சொல்லி நீ உரைத்த பேச்சறிவேன் வம்பில் அம்பி நீதானே ஆதி முதல் அந்தம் நீயாய் நின்றாடி கொண்டவள் நீ நினைவு தப்பி நீதானே இப்படியும் சொன்னாயானால் நீலி உன்னை போல் இல்லை நிசம் சொன்னேனே. ஜீவசக்தியாகிய வாயு சக்தி என்கிற நிலையிலே இருந்து, தாய் என்கிற நிலையிலே இருந்து நம்மை தாங்கி பிடிக்கிறது, கட்டி காப்பாற்றுகிறது. அதுவே நமக்கு சகலத்தையும் காட்டிக் கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இது பற்றி அகத்திய மாமுனிவர் சொல்லும் போது, பராசக்தி என்பவள் சிவனுக்கு தாயாக, தாரமாக, மகளாகவும் இருக்கிறாள் என்று சொல்லியிருந்தார். ஜீவசக்தியாகிய வாயுதான் நம்மை இந்த உலகோடு பந்தப்படுத்துகிறது, அதுதான் நம்மை நெறிப்படுத்துகிறது, அதுதான் நம்மை உய்யும்படியாக இயக்குகிறது. இந்த மூன்றையுமே அதுதான் செய்கிறது. ஜீவசக்தியாகிய வாயுவை குருமார்கள் சொல்லியபடியாக சரியாக சுழுமுனை மையத்திலே நிலைநிறுத்தி பழகும் போது முத்தி மோட்சம் கட்டாயம் சித்திக்கும். வம்பில் அம்பி, அன்பாகத்தான் இருக்கிறாய், ஆனாலும் கூட உன்னிடத்திலே வம்பு இருக்கிறது என்று ரோமரிஷி குறிப்பிடுகிறார். நல்லவற்றை சொல்லிக் கொடுத்தாலும் கூட எல்லாவற்றையும் மறந்துவிட்டு மறுபடியும் மறுபடியும் குழப்பம் ஏற்பட்டுக் கொண்டிருப்பதே உன்னுடைய வேலையாக போய்விட்டது. நீதான் இந்த உடல் எடுத்ததற்கு காரணமாக இருந்தாய். உன்னுடைய முந்தைய பிறவிகளிலும் இப்படி சொல்லியிருப்பதைப் போலவே ஞான கருத்துக்கள் சொல்லப்பட்டன. அப்போதும் ஏமாந்து விட்டுவிட்டு மறுபிறவி எடுத்திருக்கிறாய். இதோ இந்த பிறவியிலும் கூட நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை சரியாக நீ காதிலே போட்டுக் கொள்ளாமல் திரும்ப திரும்ப தவறுகளை செய்து கொண்டிருக்கிறாய். எத்தனை காலத்திற்குத்தான் உன்னுடைய தவறுகளை நாங்கள் மன்னிக்க முடியும் என்று தன்னுடைய வேதனையை ரோமரிஷி வெளிப்படுத்துகிறார்.
நீ பார் என்று கட்டாக உனக்கு சொல்லிக் கொடுத்தேன். அப்படியும் கூட நான் சொல்லிக் கொடுத்தவற்றை எல்லாம் நீ மறந்து போயிருக்கிறாய் என்று புத்திகட்டு போன சீடனுக்கு அறிவுரை சொல்கிறார் ரோமரிஷி. ஆதி முதல் அந்தமாக உனக்குள்ளே இருந்து உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயுவை சரியாக புரிந்து கொள். அப்படி புரிந்து கொண்டு விட்டால் ஜீவசக்தியாகிய வாயுவைப் போல உனக்கு ஆதாரமான ஒன்று இல்லை என்றாகிவிடும். அதை புரிந்து கொள்ளாமல் புலன்கள் வழியாக ஜீவசக்தியாகிய வாயுவை செல்ல விட்டு விட்டால் சக்தி என்கிற நிலையை விட்டு மாறி ஜீவசக்தியாகிய வாயு நீலி என்கிற நிலைக்கு சென்று விடுவாள். நீலி என்றால் தவறான வழியிலே உன்னை நடத்தி உன்னை மறுபடியும் ஒரு பிறப்பு இறப்புக்குள்ளே தள்ளிவிடக்கூடிய காரியத்தை அதே ஜீவசக்தியாகிய வாயு செய்துவிடும். ஜீவசக்தியாகிய வாயுவை நீ எப்படி பயன்படுத்துகிறாயோ அதை பொறுத்துத்தான் உனக்கு வெற்றி கிடைக்கும். சிரத்திற்குள்ளே ஜீவசக்தியாகிய வாயுவை முறையாக செலுத்துபவர்கள் சித்தர்களின் அன்பிற்கு பாத்திரமாகிறார்கள். நாசி வழியாக செல்லக்கூடிய மூச்சுக்காற்றோடு ஜீவசக்தியாகிய வாயுவை வெளியே விட்டு நாசமடைந்தவர்கள் மறுபடியும் பிறவிகளுக்கு ஆளாகிறார்கள். இது தேவைதானா என்பதை சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.